அந்த பக்கம் ரெண்டு பேரும் ரெண்டு பேர் நிற்க சொல்லு. இந்த பக்கம் வா.
பூமி ஆகாசத்துக்கு வருவோம், சங்கர சூரியனுக்கு வருவோம். முந்தி முந்தி விநாயகனே முருக சரஸ்வதியே கந்தருக்கும் குந்தந்த சிக்கணபதியே ஆறடி பிள்ளையாரே அரசடி விநாயகனே தொந்தி கணபதியே தொழுதால் வினைதீர்க்கும் நம்பிக்கை உண்ட நமது விநாயகனே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நவருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. அம்மா ஊரடங்காத்தவளே உசுலவன துறையே ராஜி சடசியே ரத்தக்காவு கொண்டவளே பொட்டாத்தா சாமியே பட்டத்தலைச்சி அம்மாளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. அம்மா வடக்கு வெகு தூரம் வாழை மலை சொங்குலே வாய்கட்டி பூசை கொள்ளும் வல்லக்குரு சாமி சேகட்டி பூசை கொள்ளும் செல்லக்குரு சாமி குன்னா வளர்ந்தவரே குருநாத சாமியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. இந்த படி வாழுகின்றாள் காமாட்சி மீனாட்சி காத்துராய தெய்வமே கன்னிமார் தெய்வமே பெரிய மாரி தாயே சூரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. அம்மா பவானி வாழுகின்றாள் இருபுறம் காவேரி காவேரி ஸ்தலத்திலே சங்கமேஸ்வர சாமியே மகாலட்சுமி சாமியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா. அம்மா பேருக்கு சித்தோடு பிறகுலையும் பேரோடு வேரோடு மன்னத்திலே வடமுகம் பார்த்தவளே செல்லியாண்டி அம்மேனே கிளமுகம் பார்த்தவளே ஆயிரம் கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா.
அம்மா கிழக்கு வெகு தூரம் திருச்செங்கோடு வாழுகின்றாள் சங்கோட்டையன் பாவாத்தாள் சுரசம்பாரியே முனியப்ப சாமியே ஓங்காளியம்மன் தெய்வமே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தியே நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. மம்மொழி புலி வாழுகின்றாள் அன்னமாறு சாமியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. மயிரோடு வாழ்கின்றாள் வடமுகம் பார்த்தவளே உங்களாயி அம்மேனே சின்ன மாரி தாயே பெரிய மாரியம்மனே முனியப்ப சாமியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. மமுத்துரு வாழுகின்றாள் பட்டம் மறந்தளைஞ்ச பருவேம்பு குப்பையானா ஈஸ்வரன் பெருமானே செல்லக்குமாரசாமியே வெறிய மாரித்தாயே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. மதுக்கு வெகு தூரம் நாடெங்கும் கீர்த்தி கொண்டா நாட்டாய நாச்சி முத்து மண்டி எழுங்காலேயே மகாமுனித்துறையே கள்ளியங்காட்டிலே கனவோச கொண்டவரே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. வள்ளியர்ச்சல் வாழுகின்றாள் பொன்னழகனாச்சி அம்மனே ஈஸ்வரன் பெருமாளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. அம்மா வெள்ளோடு வாழுகின்றாள் எரிமல தெய்வமே நாச்சிவன கருப்புணசாமியே ஈஸ்வரன் பெருமாளே ராசா கோண்டல் சாமியே பெரிய மாரி தாயே கருப்புண மாறு தெய்வமே சிறுகுமாறு தெய்வமே ஒத்தச்சட சாமியே கருப்பண்ண சாமியே ஓம் சு- சுரசம்பாரி சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. அம்மா பாப்பம்பாளையம் வாழுகின்றாள் ஆயம்மன் தாயே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வா வா. நம்பியூர் வாழுகின்றாள் கன்னிமாறு சாமியே ஆலாமரத்த கருப்பண சாமியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனை வா வா. அம்மா கவுந்தப்ப காஞ்சி கோயில் வாழுகின்றாள் ஸ்ரீதேவி அம்மேனே காமாட்சி மீனாட்சி காத்துராயர்கள் விடையான் எங்கன்னிமார் தெய்வமே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா.
பழையம் வாழுகின்றாள் பொங்காளி அம்மனே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வாவா. முனசியனூர் வாழுகின்றாள் வடமுகம் பார்த்தவளே வடபத்திரகாளியம்மேனே ஈஸ்வரன் பெருமாளே அங்காள பரமேஸ்வரி தெய்வமே சின்ன மாரியம்மன் பெரிய மாரி தாயே கருப்பண்ணசாமியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. வேட்டு வளையம் வாழுகின்றாள் வடமுகம் பார்த்தவளே ஆயிரங்கண்ணுடையாள் ஆரஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. ராய வளையம் வாழ்கின்றாள் பகுதியாத்தாள் சாமியே ஆயிரங்கண்ணுடையாள் ஆரஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. திண்டலு வாழுகின்றாள் மகளியம்மேனே முனியப்ப சாமியே பெரிய மாரித்தாயே சின்ன மாரித்தாயே சத்தசங்கர் வேளா முருக கடவுளே சுரசம்பரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. சூரம்பட்டி வாழுகின்றாள் வடமுகம் பார்த்தவளே பெரிய மாரித்தாயே ஆயிரங்கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. சத்திரம் வாழுகின்றாள் கிளமுகம் பார்த்தவளே ஆயிரங்கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. அம்மா வீரப்பம்பாளையம் வாழுகின்றாள் முனியப்ப சாமியே பெரிய மாரித்தாயே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. அம்மா ராசாம்பாளையம் வாழுகின்றாள் ஆயிரங்கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே வேப்பலக்காரியே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானே வல்லவனே நீ வாவா. செம்பம்பாளையம் வாழுகின்றாள் குப்பேன சாமியே இளையாத்தாள் சாமியே ஆயிரங்கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வாவா. பெரிய கொடம்பாளையம் வாழுகின்றாள் மகாளியம்மேனே சுரசம்பாரியே வேப்பிலைக்காரியே நான் வருந்தி நான் அழைச்சானி வல்லவனே நீ வாவா.
அம்மா ஒண்டிக்காரம்பாளையம் வாழுகின்றாள் நீரோடும் பள்ளத்திலே நினைவா வாழ்ந்தவளே கரையோடும் பள்ளத்திலே கணக்கா வாழ்ந்தவளே ஆயிரங்கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வாவா. அம்மா கருவ பொலசு வாழுகின்றாள் வடமுகம் பார்த்தவளே பெரிய மாரி தாயே ஆயிரங்கண்ணுடைய ஆராய்ஞ்சு பார்த்தவளே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா. யாட்டி வலசு வாழுகின்றாள் ஆயிரங்கண்ணுடையாள் ஆராய்ஞ்சு பார்த்தவளே சம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா. அம்மா கும்பம் பிறந்ததம்மா கூடலூர் எல்லையிலே, கம்பம் பிறந்ததம்மா காஞ்சிபுரம் எல்லையிலே, சாட்டை பிறந்ததம்மா சமயபுரம் எல்லையிலே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா. அம்மா வில்லரசம்பட்டி வாழுகின்றாள் வடமுகம் பார்த்தவளே வடபத்திரகாளியம்மேனே ஒத்தச்சடைய சாமியே மகாளியம்மேனே கருப்புண சாமியே என் காமாட்சி மீனாட்சி காத்துராயர்களுடைய என் கன்னிமாறு தெய்வமே சுரசம்பாரியே சோதிமணி விளக்கே நான் வருந்தி நான் அழைச்சா நீ வல்லவனே நீ வா வா. அம்மா வில்லரசம்பட்டி வாழுகின்றாள் கிராம தேவதைக்கு மகாமாரி தெய்வத்துக்கு பதினஞ்சு நாளாத்த திருக்கல்யாணம் சுருளி முப்பத்தி முக்கோடி நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் வந்து எங்களுக்கு சந்தோஷமா முடிச்சு கொடுக்கணுமே.